Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் பேக்கிங் சோடா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு கற்பூரம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி கையிலேயே இந்த மாதிரி நெசச்சி போட்டிருக்குங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் ஒரு நாலஞ்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம பெட்லலாம் படுக்கிறோம் அப்படின்னா இந்த பெட்டோட ஓரத்தில் பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து நைட் டைமில் வந்து கரப்பாம்பூச்சியோ பூச்சியோ எதுனா வந்து அப்படியே அந்த ஓரப்பகுதியில் வந்து போகும். நம்ம சின்ன பசங்கள்லாம் பெட்டில் போட்டிருக்கோம் அப்படின்னா கூடி தெரியாதனமாக எறும்பு கூடி வந்து ஓரப்பகுதியில் வந்து இந்த மாதிரி போகும். ஸோ அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பெட்டோட ஓரப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த கற்பூரம் அதுக்கப்புறம் இந்த பேக்கிங் சோடா இதோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியோ இல்லை பூச்சியோ எந்த ஒரு எறும்போ கூட இது வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் இடங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி மூ இருக்கும். மூ அப்படி இல்லைன்னா நீங்கள் தைலம் கூட எடுத்துக்கலாம். ஸோ மூ இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த மூவை வச்சு இன்றைக்கி பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி இது எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மருந்து தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இந்த மருந்தை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீடுகளில் ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். இதுவும் ரெகுலராக நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் பண்ணிங்கனாவே போதும். மெயின் பார்த்திங்கன்னா பல்லி அதுக்கப்புறம் எலி இதோட தொல்லைகள் அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை வர விடாமல் தடுக்கிறதுக்காக ஒரு மருந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்காக நம்ம வீட்டில் இருக்க டீ தூள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க டீ தூளை. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டீ தூள் எடுத்ததுமே இதில் கொஞ்சமாக வந்து டால்கம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் எதாக இருந்தாலும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நம்ம மூவ் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த மூவ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எரிச்சலை உண்டாக்கும். ஸோ இது கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த டால்கம் பவுட்ரு அதுக்கப்புறம் வந்து டீ தூள் இந்த தைலம் இந்த மூணுத்துமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாவு பதத்துக்கு நம்மளுக்கு ரவுண்டான ஒரு பால்ஸ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இப்போது இது ரவுண்டான பால்ஸ் மாதிரி நம்ம உருட்டி வைக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம எலிக்கு பிடிச்ச பொருட்கள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு. ஸோ அந்த உருளைக்கிழங்கு மேலே இந்த மாதிரி வச்சுருங்க.
வச்சதுக்கப்புறம் எலி எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி வச்சிட்டிங்கனாவே போதும். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கு ஒரு வயிற்றெரிச்சல் உண்டாயிரும். ஸோ அந்த எரிச்சலே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நீங்கள் அந்த மாதிரி வைக்கிறதுனால எலியே அந்த இடத்துல இருக்காது. அதே போல் பல்லியுமே சரி. ஸோ அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட்லாம் பிரித்ததுக்கப்புறம் வந்து அப்படியே வச்சுருவாங்க. சம்டைம் வந்து விருந்தாளிலாம் வராங்கன்னா தட்டிலலாம் போட்டு நம்ம பிஸ்கெட்லாம் வைப்போம். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஓப்பன்லேயே இருக்கிறனால அந்த பிஸ்கெட் வந்து நமுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ நமுத்து போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சப்போஸ் வந்து பிஸ்கெட் பேக்கெட்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி அந்த கவரை வந்து அந்த பிஸ்கெட் பேக்கெட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வச்சு நீங்கள் மடித்து வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் வந்து ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கனாவே போதும். பிஸ்கெட் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் தனியாக பாக்ஸில் எடுத்து போடுறத விட இந்த மாதிரி அந்த பிஸ்கெட் பேக்கெட் கவர்லேயே வந்து இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் மடித்து வச்சுட்டாவே போதும். அப்படி இல்லை கவர் வந்து ஃபுல்லாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பருக்குள்ளே கூடி வைக்கலாம். சப்போஸ் வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு பிஸ்கெட் தான் இருக்குது, கவரே எதுவுமே இல்லை, அலுமினியம் ஃபாயில் பேப்பரும் இல்லை, சப் பிஸ்கெட் வந்து நமுத்து போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூடான தோசைக்கல் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம தோசை இதெல்லாம் சுட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்ல. ஸோ அந்த சமயங்களில் தோசைக்கல் கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அந்த தோசைக்கல்ல இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் வச்சு எடுத்துனா போதும். அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. எப்பவுமே பிஸ்கெட்லாம் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா நல்லா வந்து ஏர் போகாத பாக்ஸ்லேயே நீங்கள் இந்த மாதிரி கூடி நீங்கள் எடுத்து வைக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம செய்யக்கூடிய இடியாப்பம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும், ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாதுன்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக ரெண்டு கப்பு அளவு நான் மாவு எடுத்திருக்கேன். மெயின் பார்த்திங்கன்னா இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஹுட்டலான கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு கப்பு மாவுன்னும் போது ஒன்றரை கப்பு, அதாவது ஒன்றரை கப் அளவு தண்ணி இருக்கணும். ஏன்னா வந்து நார்மலாகவே ஒன்றே கால் அளவு நம்மளுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க கால் கப் அளவு தண்ணி வந்து வற்றிரும். ஸோ அதனால் வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதும் பார்த்திங்கன்னா மொத்தமாக அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த ஹுட்டிலான கரண்டி இருக்குது பார்த்திங்களா, பேக் சைடு திருப்பிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாவே போதும். நல்லா சாஃப்டாக பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக கையில் கூடி ஒட்டாமல் நல்லா கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் நீங்கள் மாவுலாம் பிசைறீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து நல்லெண்ணெய் கூடி சேர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து நெய் கூடி சேர்ப்பாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரதுக்கு நார்மலாக நீங்கள் மாவில் உப்பு போட்டு இந்த மாதிரி தண்ணியை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணாவே போதும், நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பாருங்கள். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய அப்பளம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து ரொம்ப ரஃப்பாக ஆயிரும். ஸோ வாங்கும்போது இருக்கிற அந்த சாஃப்ட்னஸ்ஸு லாஸ்ட் வரைக்கும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சாஃப்ட்னஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்பளம் வைக்கக்கூடிய இந்த பாக்ஸில் வந்து இந்த மாதிரி கீழே டிஷ்யூ போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து மேலே கொஞ்சமாக வந்து வெந்தயத்தை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி செய்கிறனால நீங்கள் அப்பளம் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி முடிகிற வரைக்கும் இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் அப்பளம்லாம் பொரிக்கிறீங்க அப்படின்னா அப்பளத்தை நல்லா தட்டினதுக்கப்புறம் பொரிங்க. அப்போ தான் வந்து அந்த எண்ணெயிலையுமே வந்து மாவு பிடிக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து அப்பளம் வந்து உளுந்த மாவில் செய்கிறதுனால அந்த மாவு பார்த்திங்கன்னா எண்ணெயிலையுமே வந்துடும். அப்புறம் எண்ணெயுமே வந்து வேஸ்ட்டாக போயிடும்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் எலுமிச்சை பழம்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு பாதி யூஸ் பண்ணிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா காஞ்சி போன மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக இப்போ இந்த லெமனை வந்து நான் லெமன் சாரெலாம் பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஸோ இந்த தோலை தூக்கி போடக்கூடாது. பேலன்ஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம்ல, அந்த லெமனுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு டூத் பிக் இருந்தால் டூத் பிக் கொடுத்தீங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேலே ரப்பர் பேண்ட் கூட இப்போ நீங்கள் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால நம்மளோட லெமன் பார்த்திங்கன்னா கீழே இருக்க லெமன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காய்ந்துமே போகாது. அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக சூப்பராக நம்ம முட்டையை வேக வச்சிடலாம். ஸோ இதனால் வந்து நம்ம கேஸுமே வந்து மிச்சப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வினிகர் சேர்த்துடலாம். ஸோ இப்போ இந்த முட்டையெல்லாம் வந்து குக்கருக்குள்ளே போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு விசில் விட்டதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், நம்மளோட முட்டை பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து வெந்து வந்துடும். ஸோ இதுக்குன்னு அதிக நேரம் வந்து தனியாக நீங்கள் பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விசில் வச்சாவே போதும், முட்டை குயிக்காக வெந்து வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thanks for வாட்சிங்.